உள்ளே வாங்க. நான் வந்து எங்கே பர்சனலாக வரேன் அப்படிங்கிறத சொல்லுவேன். கிஸ் பண்ணுறேன் ப்ளீஸ். ம், பண்ணு குமார். பிரபாகரன், மொதல் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோ. யூடியூப்பில் மட்டும்தான் லைவ், இன்ஸ்டா லைவ் இல்லையான்னு கேட்டேன். இன்ஸ்டா லைவ் இருக்குது. நெல்லை என்ன இப்படி கேட்டேன்? இன்ஸ்டா லைவ் இருக்குது, இன்ஸ்டாக்கு வாங்க. உங்களுடைய இன்ஸ்டா ஐடி கொடுங்க, என்னுடைய ஐடியை நான் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்ஸ்டாவில் வீடியோ கால் லைவ் இருக்குது. ப்ரைவேட் லைவ் ப்ரைஸ் மொதல் வந்து மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, அதில் போய் பேசிக்கலாம். தனித்தனி நம்பருக்கும் இன்ஸ்டா லைவ் இருக்குது. பர்சனலாக பேசலாம், ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம். நீங்கள் எந்த ஏரியா சொல்லிடுறேன். நீங்களே பன் பட்டர் ஜாம் மாதிரி இருக்கீங்க. ஐயோ கோபி, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. எஸ்கே 18+ கன்ஃபார்ம் அதில் இருக்குது. ஹாய் நதியா, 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 ஹாய் மாம். நான் வந்து திருநெல்வேலியில் இருக்கேன். கிஸ் என்ன கொடுக்க சொன்னியா? கொடுத்துட்டா போச்சு. யாரோ ராஜாங்கிறது ஹாய் டியர் அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணியிருக்காரு. Pink super. என்னது பிங்க்கு சூப்பர்? யோ, என்னதுயா பிங்க்கு? என்னது பிங்க்கு? புரியலையே. நிலை உங்கள் முளை செம. அப்படியா? Thank you. நிறையா சொல்லுங்கள், சொல்லுங்கள். ஹாய், thank you Kumar, love you. இன்ஸ்டாவில் அமௌண்ட் எவ்வளவு? லோகேஸ்வரன், நீ ஜாயின் பண்ண மட்டும் மாட்டேங்கிற. நீ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண உள்ளே வந்து சொல்கிறேன் விவரம். இன்ஸ்டா ஐடி வந்து பியூட்டி 2001 54. என்கிட்ட பேச மாட்டீங்களா மேடம்? உனக்கு எனக்கு என்ன வாக்கியா வரப்பு சண்டையா? அப்படிலாம் கிடையாது. கமெண்ட் ஓடிச்சுன்னா படிக்க முடியாது, அவ்வளோதான். செம்மையாக இருக்கீங்க, thank you. Blue super. ம், அப்புறம் நதியா, உனக்கு திருநெல்வேலி, எனக்கு திருநெல்வேலி தான். எனக்கு சொந்த ஊர் வந்து மதுரை. மதுரை மாதிரி கொழுந்து வாசம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து சொந்த ஊர் Madurai. Kannan, hi Kannan, love you, love you, love you, love you. இருக்கா இல்லையா சொல்லுங்க கொஞ்சம் ப்ளீஸ். இருக்கு, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணோன்னே வரேன். அப்பு thank you. கொஞ்சம் குனிஞ்சு காமிங்க. நீ முதல் ஜாயின் பண்ணு, குனிஞ்சு நிமிந்தெல்லாம் அங்கே உள்ளே வந்து பார்த்துக்கலாம். சந்தோஷ் ஹாய்மா, hi hi. Praveen very nice. KA thank you. Black super. என்னது black super? Personal video call இருக்குமா? இருக்குது. உன்னுடைய ஐடி அனுப்பு, என்னுடைய ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோ. உன்னுடைய ஐடி கமெண்ட்டில் பண்ணு.
உங்களுக்கு பிடிச்ச மூவி நேம்? எனக்கு பிடிச்ச மூவின்றது கிடையாது. அந்த டயத்தில் என்ன மூவி போகிறானோ அதை போய் பார்ப்பேன். நல்லா இருந்தால் பார்ப்பேன், இல்லாட்டி தேட்டருக்குள்ளேயே படுத்து கொரட்டை விடுவேன். அதான். மெம்பர்ஷிப் எத்தனை மணிக்கு? நீங்கள் ஜாயின் பண்ணால் இப்போ வருவேன். 1:15க்கு மெம்பர்ஷிப் போடலான் இருக்கேன். நீங்கள் ஜாயின் பண்ணிட்டா ஓடிடலாம். நைட்டி சூப்பர். அப்போ நான் சூப்பராக இல்லையா? நைட்டி தான் சூப்பரா? ஏம்மா உன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நான் எடுத்திருக்கேன் சரவணனா. உங்களுக்கு விருப்பம்னா பர்சனல் லைவ் வந்துருங்க, சரியா? நான் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு பர்சனலாக நான் வருவேன். வேணும் வேணாங்கிறத அங்கே சொல்லுங்கள். ஐடி இன்ஸ்டா ஐடி உங்கள் தான் எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்கல்ல, ஓகே. இன்ஸ்டாவில் காட்ட மாட்டேங்குமா? இல்லை இல்லை தங்கம், பிளாக்ல இருக்கும். நீ வரேன்னா தான் பிளாக்லேருந்து எடுத்து விடுவேன். ஒன் டைமுக்கு மேலே பிளாக்ல நான் போட்டு வச்சுருப்பேன். நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எப்போ வருவீங்க? 1:30க்கு மேலே வரட்டா? திருநெல்வேலியில் எங்கள் பாலமுத்து? தெற்கு பஜாரு. பர்சனல் கால் உண்டு பாலாஜி. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும். அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ண வர்றேன் மெம்பர்ஷிப்பு. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் உள்ளவங்க. சாப்பிட்டியாக்கா? இன்னும் இல்லை தங்கம். நேரில் வரலாமா? நீ மெம்பர்ஷிப்புக்குள்ளே முத வா, அதுக்கப்புறம் நேரில் வந்து விடுறத பார்ப்போம். நல்ல.